முன்பாக நம்முடைய தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன். வணக்கம் திரு பிரியன்.
ஆ வணக்கம் சார்.
வணக்கம். இப்ப அடுத்தடுத்த காய்கள் அரசியல் சதுரங்கத்துல நகர தொடங்கி இருக்கு. ஒரு பக்கம் திரு சண்முகம் கூடுதல் தொகுதிகள் கேட்டு பெறுவோங்கிறாரு, இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டுல கூட்டணி ஆட்சி, கூட்டணி கட்சி ஆட்சி தான் நடைபெறும் அப்படின்னு நயினார் நாகேந்திரன் பேசுறாரு. பிரேமலதா இன்னும் ஆறு மாசம் கழிச்சு நாங்க சொல்றோம், விரைவில் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. பாமக நடக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படிங்கறதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதெல்லாம் ஒட்டுமொத்தமா என்ன உணர்த்து இந்த சினாரியோ உங்க பார்வையில?
இல்லை, அதாவது பத்து மாதத்துக்கு முன்பு அதிமுக பாஜக கூட்டணி அமைத்த விஷயம், அப்புறம் வந்து தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல போன தேர்தலில் இல்லாத அளவுக்கு விஜய் என்கிற ஒரு சக்தி, ஒரு ஒரு பார்ட்டி தவெக வந்திருக்கிற விஷயம், அப்புறம் வந்து அடிக்கடி அமித்ஷா வந்து இங்கே வந்துட்டு போற விஷயங்கள், அப்புறம் அதிகாரத்தில் பங்கு என்கிற ஒரு புது கோஷம் தமிழ்நாட்டு அரசியல்ல, இதுதான் வந்து இந்த இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டு பாலிடிக்ஸை வந்து ரொம்ப சூடா வச்சிருக்கிற சில விஷயங்களை நான் பார்க்குறேன். அதாவது சிபிஎம் வந்து அதிகமான இடங்கள் கேட்குறாங்கன்றது வந்து அதிமுக கூட்டணியில அது முதல் கட்சி கிடையாது ஆக்சுவலா. அதுக்கு முன்னாடி விடுதலை சிறுத்தைகளும் வந்து அதிகமான இடங்கள் கேட்போன்ற ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ எந்த எல்லா கட்சிகள்லையுமே வந்து அதிகமான இடங்கள் கேட்கறதுன்றது வந்து இயல்பான ஒரு விஷயமா இருக்கு. ஆனால் மூணு தேர்தலாக வந்து அந்த கூட்டணியை வந்து ரொம்ப கட்டுக்கோப்பா ஸ்டாலின் வந்து வழிநடத்திட்டு போறாரு. அதிகமாக கேட்டவங்களை எப்படி சமாளிக்கிறார் பார்த்தோம். அதே மாதிரி உதயசூரியன் சின்னத்தில் நிற்கணும்னு சில கட்சிகளை வந்து அவர் ப்ரெஷர் பண்றாரு. ஸோ இந்த வாட்டி அதுக்கெல்லாம் வந்து ஒரு நிச்சயமாக ஒரு ஹார்டு பார்கெனிங் சொல்லுவாங்கல்ல, ரொம்ப கடுமையான ஒரு நெகோசியேஷன் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதிகமான இடங்களுக்கு மட்டுமல்ல, இப்போ மதிமுக உதயசூரியனில் போட்டி போடுமானா அது தனி சின்னத்தில் நாங்கள் போட்டி போடுவோம்னு சொல்லக்கூடும். ஸோ அதெல்லாம் திமுக எந்த அளவுக்கு அகாமடேட் பண்ணுவாங்கன்றது ஒரு கேள்விக்குறியான விஷயம். ஸோ திமுக கூட்டணியில் அதிகமான இடங்கள் வந்து விடுதலை சிறுத்தைகளோ சிபிஎம்மோ சிபிஐயோ காங்கிரஸோ கேட்கறதுல ஒன்றும் ஆச்சரியம் கிடையாது. அதை எப்படி வந்து இவங்க வந்து இந்த எல்லாருக்குமே வந்து தாவேக்கான்ற ஒரு ஆப்ஷன் இருக்கிறதுனால அதை எப்படி வந்து இந்த வாட்டி வந்து ஸ்டாலின் அவர்கள் சமாளிக்க போறாருன்றதுதான் ரொம்ப முக்கியமான விஷயமா நான் பார்க்குறேன். மூன்று முறை வெற்றி பார்த்திருக்காரு, கூட்டணியை கட்டுக்கோப்பாக கொண்டு போறாரு. அதே சமயம் கூட்டணி கட்சிகளுக்கும் ரொம்ப வருத்தம் கிடையாது. சில வருத்தங்கள் இருந்தால் கூட அது வந்து கூட்டணியை விட்டு பிரிஞ்சு போற அளவுக்கு அந்த வருத்தங்கள் இல்லைன்றதை பார்க்குறோம். ஸோ இருபது இருபது இருபத்தாறு தேர்தல்ன்றது வெறும் அதிமுக கூட்டணி அமைக்காத இருக்கிறது மட்டுமல்ல, திமுக கூட்டணிக்கும் ஒரு சங்கடமான ஒரு சவாலான விஷயமா தான் நான் பார்க்குறேன். ஆக்சுவலாக அது எப்படி அது அல்டிமேட்டாக இறுதியில் வந்து அது எப்படி ஒரு எப்படிப்பட்ட ஒரு வடிவத்தை பெறக்கூடும் பெறக்கூடும் என்பது கொஞ்சம் வந்து சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒரு சிந்தனையை தோன்ற ஒரு விஷயமா தான் நான் பார்க்குறேன். அதே சமயம் வந்து தேமுதிக போன்ற கட்சிகள் அவங்களும் ஆப்ஷனை ஓப்பனாக வச்சுருக்காங்க. அவங்க வந்து இதை தவெக ஆப்ஷனை ஓப்பனாக இருக்குது, திமுக ஆப்ஷனையும் அவங்க ஓப்பனாக வச்சுருக்காங்க. அதே மாதிரி பாமக வந்து அவங்களும் வந்து உடனடியாக வந்து அமித்ஷாவுடைய ப்ரெஷருக்கெல்லாம் வந்து ஆளாகாமல் அவங்களும் ஆப்ஷனை ஓப்பனாக வச்சுக்கிறத நம்ம பார்க்குறோம். முருகன் அவர்கள் சொல்றாரு, ரெண்டாயிரத்தி பதினாலுல எங்கள் கூட இருந்த கட்சிகளோடு நாங்கள் பேசிட்டு இருக்கோம் அப்படின்றாரு. அவங்க கூட இருந்த கட்சிகள்ல ஒரே ஒரு கட்சி தான் திமுக கூட்டணியில் இருக்கு. வேற எந்த கட்சியும் ரெண்டாயிரத்தி பதினாலு பார்லிமெண்ட் தேர்தலில் அவங்க கூட இருந்த கட்சிகள்ல ஒரே ஒரு கட்சி மதிமுக. அந்த மதிமுக மட்டுமே திமுக கூட்டணியில் இருக்கு. பாமக வெளியில இருக்கு, தேமுதிக வெளியில இருக்கு, அவங்கெல்லாம் வெளியில இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்பொழுது நிச்சயமாக வந்து மதிமுக வந்து பாஜகவோட பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஸோ அது முருகன் சொல்வது எவ்வளவு தூரம் வந்து சரி என்பது கேள்விக்குறி.
இல்ல, ஆனா தொடர்ந்து இந்த கருத்தை சொல்றாங்கல்ல திரு பிரியன், திரு பிரியன், இன்னைக்கும் இந்த கருத்தை சொல்லியிருக்கிறாங்க, திமுக கூட்டணி உடைய போகிறது, அங்கிருந்து ஒரு கட்சி விரைவில் பாஜக கூட்டணிக்கு வரப்போகிறது, பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு நயினார் நாகேந்திரன் இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்புல சொல்றாரு. யார் அந்த கட்சியா இருக்கக்கூடும்? மதிமுகன்ற யூகம் வர்றப்ப துரை வைகோ அதை மறுத்துட்டாரு, வாய்ப்பு இல்லை, நாங்க எந்த பேச்சுவார்த்தையும் நடத்தலைன்னு. அப்ப இவங்க சொல்லுவது எந்த அடிப்படையில சொல்றாங்க, என்ன காரணங்கள் இருக்குன்னு பார்க்கலாம்.
திமுக கூட்டணியோட அடிநாதம் என்பது அதோட அண்டர் கரண்டா அந்த கூட்டணி இணைக்கிறது என்பது ஆன்டி பிஜேபி, அது தி பாஜகவுடைய மதவாதம், அது வந்து இந்துத்துவ பார்ட்டி, இந்த மாதிரி அப்புறம் தமிழ்நாட்டுக்கு பாஜக செய்கிற பல பலவிதமான விஷயங்கள், இதெல்லாம் தான் வந்து அந்த திமுக கூட்டணியோட ஒரு அடிநாதமா அந்த அந்த கட்சிகளை இணைக்கிற ஒரு விஷயமா இருக்கு.
ம்
அப்படி இருக்கும்போது அந்த கட்சியிலேருந்து வந்து ஒரு தனிப்பட்ட வருத்தம் காரணமாக யாரும் அவங்க போ போவாங்கன்றதுக்கான காரணங்கள் இதுவரையும் பெரிய அளவுக்கு இல்லை.
ம்
ஒருவேளை தேர்தல் நெருக்கத்துல நம்பர்ஸை முடிவு பண்றதுலையோ இல்லை தொகுதிகள் முடிவு பண்றதுலையோ ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்தாலே தவிர அது கூட பாஜகவுக்கு போய் சேருவாங்களான்றது எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
ம் ம்
அவங்க அடுத்த கட்டமா அவங்க தாவேகாவுக்கான முயற்சிகள் எடுப்பாங்களே தவிர பாஜகவுக்கு போறதுக்கான முயற்சிகள் எடுப்பாங்களா தெரியாது. உதாரணமா வந்து விடுதலை சிறுத்தைகளே எடுத்துக்கோங்க, அவங்க எப்படி வந்து பாஜக இருக்கிற அணிக்கு போவாங்க?
ம்
கண்டிப்பா போக மாட்டாங்க. சிபிஐ எடுத்துக்கோங்க, அவங்க பாஜக இருக்கிற அணிக்கு போவாங்க?
ம்
போக மாட்டாங்க. சிபிஎம் போக மாட்டாங்க.
ம் ம் ம்
காங்கிரஸ் போகவே போக மாட்டாங்க. திமுக தலைமையில் இருக்கிற கட்சி. அப்போ ஒரே ஒரு கட்சி தான் சந்தேக ஊசியில் இருக்கு ஆக்சுவலா, அது வந்து மதிமுக.
ம்
அது ரெண்டாயிரத்தி பதினாலுல பாஜக கூட்டணியில் இருந்தது உண்மைதான். ஆனா அதுக்காக வந்து அது இந்த வாட்டி அது போகும்னு சொல்ல முடியாது, ஏன்னா அவங்க மறுத்திருக்காங்கன்னு சொல்றீங்க.
ம் ம்
அதனால பாஜக தரப்புலேருந்து சொல்வது என்பது ஒரு குட்டையை குழப்புற ஒரு விஷயமா இருக்க அரசியலில் குழப்பி கொஞ்சம் நம்ம நம்மளால முடிஞ்ச மட்டும் கொஞ்சம் கன்ஃபியூஷனை உண்டாக்கலாமான்ற ஒரு அந்த பேச்சுக்கள் தானே தவிர அதுல வந்து யதார்த்தமா வந்து உண்மைக்கு ஏற்ற விஷயங்கள் அதுல இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல சார்.
ஓகே
அது ஆக்சுவலி.
ஓகே நன்றி திரு பிரியன், இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமை.